தூத்துக்குடி மாவட்டம் கூட்டாம்புளி கிராமத்தில் உள்ள கூட்டுறவு நியாய விலைக் கடையில் தமிழக அரசின் பொங்கல் சிறப்பு பரிசு தொகுப்பினை பொதுமக்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் வழங்கி தொடங்கி வைத்தார். மேலும் தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் மேயர் ஜெகன் பெரியசாமி பொங்கல் பரிசு தொகுப்பினை வழங்கி துவங்கி வைத்தார். தமிழகம் முழுவதும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொங்கல் பரிசு தொகுப்பான 1 கிலோ பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு உள்ளிட்டவைகளுக்கு வழங்க தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை சைதாப்பேட்டை பகுதியில் உள்ள நியாய விலைக்கடையில் பொங்கல் சிறப்பு பரிசு தொகுப்பினை பயனாளிகளுக்கு வழங்கி துவங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் அனைத்து நியாய விலைக்கடைகள் மூலம் பொதுமக்களுக்கு பொங்கல் தொகுப்பு வழங்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் மாநகர பகுதியில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஆலோசனைப்படி பொங்கல் பரிசு தொகுப்பு அனைத்து நியாய விலைக் கடைகளிலும் வழங்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டம் குமாரகிரி ஊராட்சியில் கூட்டாம்புளி கிராமத்தில் உள்ள கூட்டுறவு நியாய விலைக்கடையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பான 1 கிலோ பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு உள்ளிட்டவைகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் 988 நியாய விலைக்கடைகளில் 5,30,261 குடும்பதாரர்களுக்கு, இலங்கை தமிழர்கள் 500 குடும்பங்கள் உள்ளிட்டவர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் பணிகள் தொடங்கின. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் அஜய் ஸ்ரீனிவாசன், கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் ராஜேஷ், மாவட்ட வழங்கல் அலுவலர் உஷா உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாநகராட்சிக்குட்பட்ட நந்தகோபாலபுரம் உள்ள அமுதம் நியாய விலைக்கடையில் 1 கிலோ பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு ஆகிய பொங்கல் பரிசு தொகுப்பினை மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி பொதுமக்களுக்கு வழங்கி தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து மாநகரத்தில் உள்ள அனைத்து நியாய விலைக்கடைகளிலும் பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வருகின்றது.
ஏன் அவளும் போய் கரும்பு வெளியிடுங்க ஐயா, உள்ள போட்டு இந்தாங்க படிங்க. ரைட், நன்றி. ரவினா கொடுங்க.
மெல்ல இருங்க.
அடுத்து எடுத்துருவாங்க, அடுத்து எடுத்துருவாங்க. ரைட், வாழ்த்துக்கள். போட்டோம் சரி,
போட்டோம்.
சரி, ரைட்டோ.
நன்றி. ரைட், நல்லா சாப்பிடுங்க.
சரி.
ரைட், கொடுங்க. எல்லாம் நிற்கிறவங்க கொடுத்துருங்க. டோக்கன் மட்டும் வாங்கிக்கோங்க. நீங்க எல்லாத்துக்கும் கொடுங்க. ஆ, பரவாயில்லைங்க, கொடுத்துருங்க. நிப்பாட்ட வேண்டாம். நிற்க நான் அவ்வளோத்தையும் கிளியர் பண்ணுங்க. அப்புறம் அவங்க என்ன போட்டு கிளம்புங்கம்மா. போட்டோம், பதிங்க பதிஞ்சு கொடுங்க. உங்க வேலையை பாருங்க. அளந்து அளந்து போடுங்க.
இதேபோல் தூத்துக்குடி மாநகராட்சி 39வது வார்டுக்குட்பட்ட TR Naidu தெருவில் உள்ள நியாய விலைக்கடையில் பொங்கல் பரிசு தொகுப்பினை மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் எஸ். சுரேஷ்குமார் துவங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பொங்கல் பரிசு தொகுப்பு பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. பொங்கல் பரிசு தொகுப்பினை பெற்றுக்கொண்ட பெண்கள் தமிழக முதல்வருக்கு தங்களது நன்றியை தெரிவித்தனர்.
என்ன கத்தி பிடிக்க அப்படி பிடிக்காத செம்பா. அங்க பாரு, இங்க பாரு.
இந்த பகுதி
தனலட்சுமி.
அடுத்த ஆள் கொடு.
சுரேஷண்ணே.
ஏய், இரு, என்னாச்சு?
கடைக்காரங்களா கடைக்காரங்க சிரிச்சுட்டு விடுக்காங்க.
ம் பாய்.
இந்த கடைக்காரங்க ஒரு நாலு பேர்
ம் சரி.
அங்க இல்ல, இங்க பதிஞ்சாதான் அங்க.
ஆ சரிண்ணா.
அது சுரேஷ் தான் வகையில உனக்கு எவ்வளவு தெரியுமா? ஒரு சில்லு வச்சுக்கோ, வருஷத்துக்கு எங்கன்னா போன காமி. அவ்வளவுதான்.
ஏன் பயப்படுற? உனக்கு எந்த ஊரு?
அவங்க டோக்கன் இல்லைன்னு கொடுத்துட்டாங்க வாங்கி.
கரெக்ட்.
ஏம்மா, அங்கிட்டு இல்லைங்க, அந்த பக்கம் இல்லைங்க.
பயந்துட்டே தான்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.